கிளியே எல்லே இளங்கிளியே இன்னொன்னு ஊரங்குதையோ சில்லன்றழையே மின் நங்களை போதருகின்றேன் எல்லை இளங்கிளியே இன்னும் ஊரங்குதையோ சில்லென்றேன் மின் நங்கை மீ போதருகின்றேன் பல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயும் வல்லீர்கள் நீங்களே நான்தானாயோடு ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்த நீ்்க்குள் வல்லானே குண் depictedரணை மாற்றாரை மாற்றிக்க வல்லானை மாயனை பாடலோரியம் ஓரியும் பார்bie வல்லானை குண்ணாரை மாற்றுக்க पल्ला नै मायने पोरम्बा